ஆண்மை விருத்திக்கு முருங்கைக்காய் தொடங்கி சிட்டுக்குருவி லேகியம் வரை சாப்பிட்டு பார்த்த தமிழ் கூறும் நல்லுலகம் இப்போது வாத்துக்கறி சாப்பிட்டா ஆண்மை பெருகும் என பிசினஸ் பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பகுதிகளில் படுத்து கிடந்த வாத்துக்கறி பிசினஸ் இப்போது நடக்கும் பரபரப்பான விற்பனையால் ஹோட்டல்கள் செமத்தியாக கல்லா கட்டி வருகின்றன. வேலாயுதம் பாளையத்தில் இறங்கி சேலம் பைபாஸில் நடக்க ஆரம்பித்தால் சாலையின் இருபுறமும் இங்கே இட்லியுடன் சுட சுட வாத்துக்கறி கிடைக்கும் என்ற விளம்பர பலகைகளுடன் ஹோட்டல்கள் வரவேற்கின்றன. ஒவ்வொரு ஹோட்டலின் பக்கவாட்டிலும் வேலி அமைத்து உயிருள்ள வாத்துக்களை உலவ விட்டிருக்கிறார்கள். ஒரு ஹோட்டலுக்குள் நுழைந்த போது, அண்ணே என்ன சமாச்சாரம் இம்புட்டு கூட்டம் என்று ஹோட்டல் ஊழியர் ஒருவரிடம் விசாரித்தோம். ஒண்ணுல தம்பி, வாத்துக்கறி சாப்பிட்டா துவண்டு போன ஆன்ம பலம் மறுபடியும் கிடைக்கும், அதுக்குத்தான் இம்புட்டு கூட்டம். நீங்களும் அரசல் புரசலா கேள்விப்பட்டு தானே வந்திருக்கீங்க, தெரியாத மாதிரி கேக்குறீங்க என்றார் அலட்டிக் கொள்ளாமல். வாத்துக்கறி சாப்பிட்டால் எப்படி ஆண்மை பலம் அதிகரிக்கும் என்ற நமது கேள்விக்கு கிசுகிசுப்பு குரலில் அவர் பதில் சொல்ல ஆரம்பித்தார். எங்க முதலாளி அந்த ரகசியத்தை வெளியில சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. நீங்க அசலூர்காரரா தெரியுறீங்க, அதனால நம்பி சொல்றேன். உண்மையில வாத்துக்கறியில அப்படி ஒரு பவர் இருக்கான்னு எங்களுக்கும் தெரியாது. ஆனா வாத்துக்கறி வேகும் போதே அதுல வெள்ளையா ஒரு பவுடரை முதலாளி தூவுவாரு. வயாகிரா பவுடரா இல்ல முருங்கக்காய் பவுடரான்னு தெரியல. அந்த பவுடர் தான் ஆண்மையை விருத்தி செய்ய காரணமா இருக்கணும் என்று ரகசியம் உடைத்தார். ஹோட்டலை விட்டு வெளியே வந்த நம்மை ஓரங்கட்டி அந்த பகுதி சமூக ஆர்வலர் ஒருவர், எல்லாம் அப்பட்டமான பித்தலாட்டம். ஆறு மாசங்களுக்கு முன்ன வரைக்கும் வாத்துக்கறி கிலோ அறுபது ரூபா இருந்துச்சு. ஒன்னு ரெண்டு வாத்துக்கறி ஹோட்டல் மட்டுமே இருந்துச்சு. அதுலயும் சரக்கடிக்கிறவங்க வந்து சைடிஷுக்கு மட்டுமே கொஞ்சமா வாத்துக்கறியை வாங்கிட்டு போனாங்க. அதனால வாத்துக்கறி ஹோட்டல்கள் டல் அடிச்சுது. திடீர்னு வாத்துக்கறி சாப்பிட்டா ஆண்மைக்கு நல்லதுன்னு பொருளை கிளப்பி விட்டுட்டாங்க. இது சேலம், பெங்களூர் போன்ற சாலையில் உள்ள பகுதி அப்படிங்கறதுனால லாரி டிரைவர்களும் இந்த பொய்ய நம்பி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே பெருகி வேலாயுதம்பாளையம், தவிட்டுப்பாளையம், வாங்கப்பாளையம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நூத்துக்கும் மேற்பட்ட வாத்துக்கறி ஹோட்டல்கள் பெருகிடுச்சு. கல்லாவும் நிறையுது. முன்னாடி ஞாயிற்றுக்கிழமையில சாயங்காலம் மட்டுமே இந்த வாத்துக்கறி ஹோட்டல் எல்லாம் இருந்துச்சு. இப்போ ஏழு நாளும் இரவும் பகலுமா வியாபாரம் பிஸி ஆயிடுச்சு என்று உண்மை நிலவரத்தை புட்டு வைத்தார். அடுத்ததாக வாத்துக்கறி மாஸ்டர் ஒருவரிடம் கேட்டபோது, சேவல் வாத்து, வெடவாத்து, பொட்டை வாத்து, மணி வாத்து, மயில் வாத்து இப்படி பல வகை வாத்துகள் இருக்குங்க. மணி வாத்தும் மயில் வாத்தும் தான் ஆண்மைக்கு நல்லது. ஆனா இந்த வாத்துக்கள் ஆந்திராவில தான் கிடைக்கும். அங்கிருந்து லோடு லோடா வாங்கிட்டு வந்து அதுல ஆன்ம பலத்துக்குன்னே ஸ்பெஷலா ஒரு பொடி ஒண்ணு சேர்த்து கறி தயாரிக்கிறோம். சாப்பிட வர்றவங்கள்ட்ட சாதா கறியா ஸ்பெஷல் கறியான்னு கேட்போம். ஆன்ம விருத்திக்கு வந்தவங்க ஸ்பெஷல்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க. இந்த ஸ்பெஷல் வாத்துக்கறிய தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். அப்பதான் ஆன்ம பவர் கிடைக்கும். சமைக்காத கறி கேட்டு வர்றவங்களுக்கு ஒரு முழு வாத்து முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்கிறோம். அந்த ஸ்பெஷல் பொடிக்கு தனி காசுங்க என்றபடி நமட்டு சிரிப்பு சிரித்தார். வாத்துக்கறியை சாப்பிட்டு விட்டு சப்பு கொட்டியபடியே வந்த லாரி டிரைவர் ஒருவரிடம் பேசினோம். எனக்கு மேட்டூர் பக்கம் ஊருங்க.
வாத்துக்கறி டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கமா லாரி ஓட்டிட்டு வரும்போது பசியை அடக்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு தான் வண்டியை கிளப்புவேன். வாத்துக்கறி ஹோட்டல் முதலாளி குபேரன் என்பவரிடம் பேசினோம். வாத்துக்கறி சாப்பிட்டா நெஞ்சு சளி, இருமல், ஆஸ்துமா குணமாகும்னு சொல்லுவாங்க. நாங்க கறி மேல டேஸ்டுக்காக மிளகுத்தூளை மட்டுமே தூவுவோம். மத்தபடி ஆன்ம பலத்துக்கு நல்லதா அப்படின்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க என்று கூறினார். மருத்துவ வட்டாரங்களில் விசாரித்தோம். ஆட்டுக்கறி கோழிக்கறியில கொழுப்பு இருக்கு, வாத்துக்கறியில கொழுப்பு இல்ல, அவ்வளவுதான் வித்தியாசம். வாத்துக்கறி ஆண்மை விருத்திக்கு நல்லதுன்னு சொல்றதெல்லாம் வெறும் புரளி என்று கூறினார். ஹோட்டல் வாசலில் வாத்துக்கள் பேக்கு பேக்கு என்று கத்திக் கொண்டிருந்தன. யாரை சொல்கின்றனவோ? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.